அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ ஸஹாபிஹி வ அத்பாஇஹி வ அஸ்வாஜிஹி அஜ்மாயின். قال الله سبحانه وتعالى في كلامه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولئن سألتهم ليقولن إنما كنا نخوض ونلعب قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم. صدق الله العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، இன்ன ரோஹி ஃபிதாக்க கதமைக்க யா ஹபீப் அல்லாஹ். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உத்தம திருத்தூதர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய உயிரை விட மேலானவர்கள். உத்தம நபியை உதாசீனம் செய்யும் உதவாக்கரைகள் முஸ்லிம்கள் அல்ல, அவர்கள் நம்பர் ஒன் காபிர்கள், முர்த்தத்துகள், மதம் மாறியவர்கள் என்பதற்கு குரானிலே எத்தனையோ சான்றுகள், ஆதாரங்கள், ஆயத்துகள் உள்ளன. அதிலே ஒரு ஆயத்து தான் நான் மேலே ஓதிய வசனம். இந்த வசனம் வஅலமு என்ற பத்தாவது ஜுசுவிலே சூரத்து தௌபா எனும் சூறாவிலே வருகிறது. இந்த வசனம் எப்போது வந்தது, ஏன் வந்தது என்று நாம் தப்சீர் ஹாசின், சாவி, தப்சீர் நைமி போன்ற கிரந்தங்களில் ஆய்வு செய்யும்போது நமக்கு கிடைக்கும் பதில் என்ன? அதாவது, ஒரு முறை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்தத்திற்கு சென்று கொண்டிருந்தார்கள். பெருமானார் செய்த யுத்தங்களுள் மிக நீண்ட நெடிய பயணம் கொண்ட போர்தான் தபூக் போர். லகத்தாப் அல்லாஹு அலன் நபி ஒல் முஹாஜிரின் ஒல் அன்சார் அல்லதீன தபஉ ஃபீ சாஅத்தில் உஸ்ரா என்று இந்த போரை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனில் யாத்ததிரோன் ஒரு கட்டத்தில் சொல்லி காட்டுகிறான். கோடை வெயில் மண்டையை புழக்கின்ற அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு நீண்ட நெடிய பயணம். இப்படி சஹாபா பெருமக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போய் கொண்டிருக்கும்போது அதிலே சில முனாஃபிக்கீன்களும் இருந்தார்கள். முனாஃபிக்கீன்கள் என்பவர்கள் இரட்டை வேடம் போடக்கூடியவர்கள். அதாவது தங்களுடைய நாவினால் மாத்திரம் ஈமானை வெளிப்படுத்துவார்கள், உள்ளத்தால் ஈமான் கொள்ளாதவர்கள், முஸ்லிம்களை ஏமாற்றக்கூடியவர்கள். அவர்களுக்குத்தான் முனாஃபிக்கீன்கள் என்று சொல்லப்படும். இந்த போர் பயணத்தில் அவர்களும் கலந்து கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் கொண்டிருக்கும்போது அந்த படையினுடைய கிட்டத்தட்ட கடைசி கோடியிலே மூன்று முனாஃபிக்கீன்கள் பேசிக்கொண்டார்கள். மூவருள் ஒருவர் சொன்னார், இந்த மனிதர் இருக்கிறாரே, இவர் எர்ஜு ஹாதர் ரஜுல் ஐ யுஃபத்திஹ குசூர ஷாம் ஹை ஹாத்த ஹை ஹாத்த, படை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதர் அவர் சொல்கிறார், ஷாம் நாட்டு கோட்டை கொத்தளங்களை எல்லாம் மிக்க விரைவிலே இஸ்லாமிய படை கைப்பற்றும். கைசர் ரோமாபுரி சக்கரவர்த்திக்கு பெயர், கிஸ்ரா என்பது பாரசீக நாட்டு சக்கரவர்த்திக்கு பெயர். ரோமாபுரி மற்றும் பாரசீக நாட்டினுடைய ஆட்சி அதிகாரங்களெல்லாம் இஸ்லாமிய படைகளிடத்தில் வரும் என்று இந்த நபி சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஹை ஹாத்த ஹை ஹாத்த, இதெல்லாம் நடக்கவா போகிறது, ரொம்ப தூரமானது, பார தூரமானது என்று அந்த முனாஃபிக்கின்கள் பேசிக்கொண்டார்கள். அந்த காலத்திலே ரோமாபுரி மற்றும் பாரசீக நாடுகளெல்லாம் கொடிகட்டி பறந்தன. பிரம்மாண்டமான அந்த அரசாட்சி இஸ்லாமிய படையின் கீழ் வரும் என்று இவர் சொல்கிறாரே, இதை நம்ப முடியவில்லை, ரொம்ப தூரமானது என்று ஒருவருக்கொருவர் பேசி கிண்டலடித்து கொண்டார்கள். மூவரில் ஒருவர் இந்த கருத்தை சொன்னார், இன்னொருவர் சிரித்தார், இன்னொருவர் அதை கேட்டு மௌனமாக அதற்கு ஆதரவு தெரிவித்தார். இவர்கள் இப்படி பேசிய பிறகு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சஹாபிகளை அழைத்து, இந்த அவையின் கடைக்கோடியிலே வரக்கூடிய அந்த மூன்று நபர்களும் அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். சில தப்சீர்களிலே மூன்று நபருக்கு மேற்பட்டவர்கள் என்றும் வருகிறது, பல தப்சீர்களிலே மூன்று நபர்கள் என்றும் வருகிறது. சென்ற சஹாபிகள் அந்த மூன்று நபர்களையும் அழைத்து வந்தார்கள். அந்த மூன்று நபர்களும் ரசூலுல்லாஹ்வுடைய முன்னிலையில் வந்ததும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், கொளுத்தும் கதாவ கதா, நீங்கள் இப்படி இப்படியெல்லாம் பேசினீர்களா என்று அவங்க பேசின அந்த பேச்சை, அந்த விஷயத்தை அப்படியே சொன்னார்கள். அந்த முனாஃபிக்கின்களோ யாருக்கும் தெரியாமல் கடைசியில் வந்து கொண்டிருக்கும் போது மெதுவாக ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் பேசினார்கள். ஏன் அப்படி பேசினார்கள் என்றால், அண்ணல் நபியின் அவையிலே அவர்கள் கண் முன்னிலையில், சஹாபா பெருமக்கள் முன்னிலையில் பேசுவதற்கு யாருக்கு துணிச்சல் வரும்? அதனால் கடைசியில் இருந்து ரகசியமாக பேசினாங்க. அதுவும் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்து விட்டது. அப்போ ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு இப்படி இப்படிலாம் பேசினீங்களா என்று கேட்டதும், ஆம் யார் ரசூலுல்லாஹ், ஏன்னா ரசூலுல்லாஹ் வெளித்தோட்டத்தில் அவனும் சொல்வானு, யாம் யார ரசூலுல்லாஹ், நாங்கள் அப்படித்தான் பேசினோம். ஆனால் ஏன் பேசினோம் தெரியுமா? உங்களை கிண்டல் செய்வதற்கோ கேலி செய்வதற்கோ அல்ல. நாங்கள் நீண்ட தூரம் பயணம் செல்ல வேண்டுமே, ஒரு டைம் பாஸுக்காக ஜாலிக்காக நாங்கள் பேசிக்கொண்டோம் என்று பதில் சொன்னார்கள்.
உண்மையில் அவர்கள் ரசூலுல்லாவை கிண்டல் அடித்தார்கள். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்காலத்திலே ரோமாபுரி, பாரசீக நாடு, ஷாம் எனும் சிரியா தேசம், இதெல்லாம் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வரும் என்று சொன்ன அந்த கைபான மறைவான செய்தியை இவர்கள் கிண்டல் அடித்தார்கள். ஆனால் ரசூலுல்லாட்ட வந்து நாங்கள் கிண்டலுக்காக சொல்லலை, டைம் பாஸுக்காக சொன்னோன்னு சால் சாப்புக்களை சொன்னார்கள். அல்லாஹு தாலா உடனே இன்னொரு ஆயத்தை இறக்குனா, லா தாத்ததிரு கது கஃபரத்தும் பாத ஈமானிக்கும், நீங்கள் சால் சாப்புக்களை சொல்லாதீர்கள், கது கஃபரத்தும் பாத ஈமானிக்கும், நீங்கள் ஈமானுக்கு பிறகு காபிராகி விட்டீர்கள் திட்டமாக என்று அல்லாஹு தாலா சொன்னான். அந்த வசனத்தை ரசூல் அப்படியே என்ன செஞ்சாங்க, அந்த முனாஃபிகீன்களுக்கு சொன்னாங்க. முனாஃபிகீன்கள் ஏற்கனவே ஈமானை ஏற்காதவர்கள், கல்பினால் ஈமானை ஏற்காமல் வாயினால் சொல்லி வெளித்தோற்றத்திலே தங்களை மூமின்களாக முஸ்லிம்களாக காட்டிக்கொண்டவர்கள். கல்பிலே அவர்களுக்கு ஈமான் கிடையாது, கல்விலே அவர்கள் நடித்து கொண்டிருந்தார்கள். அப்போ அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னா, லா தாத்ததிரு, நீ இப்படியெல்லாம் காரணம் சொல்லி ஏமாத்தாதீங்களா, நபியை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி நீங்கள் பேசிக்கொண்டதனால் கது கஃபருத்தும் பாத ஈமானிக்கும், நீங்கள் காபிராக போய்விட்டீர்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷவுனு தாலா அவர்களை பார்த்து சொன்னான். இப்போ இந்த ஆயத்தினுடைய அர்த்தம், இந்த ஆயத்து எப்போ ஏன் இறங்கியது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இந்த ஆயத்தின் பின்னணியில் தொக்கி நிற்கின்ற கருத்து என்ன? உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உதாசீனம் செய்தவன் அல்லாஹ்வை உதாசீனம் செய்கிறான், குர்ஆன் ஆயத்துக்களை உதாசீனம் செய்கிறான் என்பதுதான் அதனுடைய விரிவான விளக்கம். ஏன்னா அந்த முனாஃபிக்கின்கள் ரசூலுல்லாவை மாத்திரம்தான் கிண்டல் பண்ணானுவ. இவர் என்ன இப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறார், பின்னால் நடக்கும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும், அடித்து விட்றாருன்னு பேசுனாங்க. ரசூலுல்லாவை தான் குறை பேசுனானுவ. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அபில்லாஹி வாயாத்தி வரசூலி குந்தும் தஸ்தஹதியூன், அல்லாஹ்வையும் திருக்குர்ஆன் ஆயத்துக்களையும் என்னுடைய ஹபீப் ரசூலையும் நீங்கள் கேலி செய்கிறீர்களா என்று கேட்டார். அப்போ ரசூலுல்லாவை கேலி செய்வது உண்மையில் அல்லாஹ்வை கேலி செய்வது, திருக்குர்ஆனை கேலி செய்வதாகும் என்பதை இந்த வசனத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் கண்ணியம் கொடுத்தால் உண்மையில் அந்த கண்ணியம் திருக்குர்ஆனுக்கும் அல்லாஹுக்கும் கொடுக்கிற கண்ணியமாகும் என்பதையும் இந்த ஆயத்திலிருந்து நாம் விளங்குகின்றோம். அப்போ ரசூலுல்லாவை அவமரியாதை செய்தவனை பார்த்து அல்லாஹ் என்ன சொன்னா, அது கஃபர்த்தும், நீங்களெல்லாம் காபிரா போய்விட்டீங்களா. இப்போ அல்லாஹு தாலா அந்த முனாஃபிக்கின்களுக்கு என்ன தீர்ப்பு சொல்கிறான் பாருங்க. அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவமதித்தவர்களை எப்படி ஃபைசலா, என்ன தீர்ப்பு சொல்கிறார். இப்போ அல்லாஹ் கொடுக்குற ஃபத்வா இது. இப்போ ரசூலுல்லாவை அவமதித்தவன் காபிரா இல்லையா எனும் விவகாரம் வரும்போது உண்மையான உலமாக்கள் அவர்கள் காபிர்கள் தான் என்று சொல்வார்கள். உண்மையான உலமாக்கள் சொல்கின்ற அந்த தீர்ப்புக்கு ஆதாரமே அல்லாஹ் சொல்கின்ற இந்த தீர்ப்பு தான். அல்லாஹ்வே ஃபத்வா கொடுத்துட்டான், அது கஃபர்த்தும், நிச்சயமாக, வெறுமன கஃபர்த்தும் என்று சொல்லவில்லை, நிச்சயமாக நீங்கள் காபிராக போய்விட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்போ அந்த முனாஃபிக்கீன்களை பற்றி ஏற்கனவே ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். சிலர் நினச்சிக்கிட்டாங்க, குர்ஆன் ஆயத்து வந்த பிறகு தான் முனாஃபிக்கீன்களை பற்றிய தகவல் திருக்குர்ஆனிலே வந்த பிறகு தான் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களை பற்றி முனாஃபிக்கீன்களை பற்றி தெரியும் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அப்படி இல்லை. குர்ஆன் இறங்குவதற்கு முன்னரே முனாஃபிக்கீன்களை பற்றி எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும். அதுதான் இல்முல் கைபு. சூரத்து முஹம்மதில் இது சம்பந்தமாக ஒரு ஆயத்து கூட வருது. வல தாரிஃபன்னஹும் ஃபீ லஹனல் கவுல். நபிய நாயகமே, அந்த முனாஃபிக்கீன்கள் பேசுகின்ற அந்த பேச்சினுடைய போக்கை வைத்தே அவர்கள் எப்படிப்பட்ட நயவஞ்சகர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறான். அப்போ இந்த ஆயத்து ஆரம்பத்திலிருந்தே யார் முனாஃபிக் என்பது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும் என்ற விளக்கம் இங்கே இருக்கிறது. மேலும் கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, மனிதர்கள் எத்தனையோ தவறுகள் செய்கிறார்கள். அதையெல்லாம் அல்லாஹு தாலா பெரும்பாலும் மறைச்சிட்றான். அல்லாஹுக்கு ஒரு பட்ட பேர் என்ன தெரியுமா? சிபத்து சத்தாருல் உயூப். அவன் குற்றங்களை மறைக்கக்கூடியவன், குறைகளை மறைக்கக்கூடியவன் என்று ஒரு அல்லாஹுக்கு பேர் இருக்குது. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவமரியாதை செய்தால் அவனுடைய குற்றங்கள் குறைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா மக்கள் மன்றத்தில் போட்டு உடைத்து விடுவான் என்பதற்கும் திருக்குர்ஆனில் ஆதாரம் இருக்கிறது. வலீத் இப்னு முகைரா என்பவன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லொணா துன்பங்களையும் துயரங்களையும் தொல்லைகளையும் கொடுத்தான். அல்லாஹு தாலா அவனை பற்றி கிட்டத்தட்ட அவனது பத்து குறைகளை சூரத்தில் கலமிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலா நூன் வல் கலமி உமா யஸ்துரூன் சில சூறாவிலே அல்லாஹு தாலா அவன் மோசமானவன், பொய்யன், மன்னாவுல் ஹைர், நன்மைகளை தடுக்கக்கூடியவன் என்றெல்லாம் சொல்லி கடைசியில் என்ன சொன்னான்? ஒத்துல்லும் பாததால் ஜனீம், அவன் விபச்சாரத்தில் பிறந்தவன் என்று சொல்லிவிட்டான். அவன் இதற்கு முன்னர் எத்தனையோ குற்றம் செய்தான் வலீத் இப்னு முகைரா, அல்லாஹ் மௌனமாக இருந்தான். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எப்போது விளையாட ஆரம்பித்தானோ, அவர்களை எப்போது அவன் மரியாதை அவமரியாதை செய்ய ஆரம்பித்தானோ, அல்லாஹ் பொறுக்கல்ல.
உடனே அவனுடைய குற்றங்களை எல்லாம் என்ன செய்து விட்டான்? திருக்குர்ஆனிலே கியாம நாள் வரை மக்கள் புரிந்து ஓதக்கூடிய அவனுடைய குற்றங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய அவர்களுக்கு அல்லாஹ் தாலா அவனுடைய குறைகளை பகிரங்கப்படுத்தி விட்டான். அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது? யார் அம் அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியம் செய்கிறார்களோ, மரியாதை செய்கிறார்களோ, அந்த உயர்வா உயர்வான தர்பாரிலே அதபோடு நடந்து கொள்கிறார்களோ, அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த குற்றங்களை எல்லாம் அல்லாஹ் தாலா மன்னிப்பான் என்பதும் இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. தபூக் யுத்தத்திற்கு போய் கொண்டிருந்த அந்த மூன்று முனாஃபிக்கீன்களுள் ஒருவர் ரசூலுல்லாவை கிண்டல் செய்து பேசினார், இன்னொருவர் சிரித்தார், இன்னொருவர் மௌனமாக இருந்தார். அந்த பேசிய நபரை தவிர மற்ற ரெண்டு நபர்களுள் ஒருவர் ஃபஹாஷின் இப்னு ஹுமைர் என்பவர் ஒருத்தர். அவர் இந்த ஆயத்தெல்லாம் இறங்கின பிறகு உண்மையிலேயே தௌபா செய்து முஸ்லீமாகிவிட்டார். ரசூல்லாவிடத்தில் மன்னிப்பு கேட்டு இஸ்லாத்தை ஏற்று அல்லாஹ்விடத்தில் ஒரு துவா செய்தார். யா அல்லாஹ், எனக்கு இஸ்லாத்திற்காக என்னுடைய உயிரை துச்சமாக மதித்து போரிலே குதித்து நான் என்னுடைய உயிரை தியாகம் செய்ய வேண்டும், ஷஹீதாகக்கூடிய பாக்கியத்தை தா. நான் ஷஹீதான பிறகு எனக்கு கஃபனும் தஃபனும் இருக்கக்கூடாது, அப்படி ஒரு நிலையை கொடு. என்னை யாரும் எங்கும் அடக்கம் செய்யவும் கூடாது, மையத்துகளுக்கு போடக்கூடிய அந்த துணிகளையும் போடக்கூடாது, அது கஃபன், அடக்கம் செய்வது தஃபன், இந்த ரெண்டுமே எனக்கு வேண்டாம் என்று சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித மறைவுக்கு பின்னர் அண்ணல் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் யமாமா யுத்தம் நடந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வைத்தார்கள். அந்த யமாமா யுத்தத்திலே மேலே சொன்ன ஃபஹாஷ் இப்னு ஹுமைர் என்பவரும் கலந்து கொண்டார். அவர் போர்க்களத்திலே கண்டு கலந்து கொண்டு எதிரிகளோடு சண்டை செய்தார், யுத்தம் செய்தார். வாள்களும் ஆயுதங்களும் ஒன்றோடு ஒன்று மோதின. கிணீர் கிணீர் என்ற சத்தங்கள் காதை துளைத்தன. ஹக்கோடு பாத்தில் மோதியது, பொய்யும் மெய்யும் போராடியது. கடைசியிலே அந்த ஃபஹாஷ் என்பவர் வஃபாத் ஆகிவிட்டார். இன்னா அல்லாஹ் ராஜுவன். போர்க்களம் முடிந்த பிறகு சஹாபா பெருமக்கள் அந்த ஃபஹாஷின், ஃபஹாஷ் அல்ல ஃபஹாஷின் அவர் பெயர், அவருடைய டெட் பாடி எங்கே இருக்கிறது என்று மைதானம் பூராவும் தேடினார்கள். எந்த சஹாபிகளுடைய கையிலும் அவருடைய இறந்த பிறகு உண்டான அந்த மையத்து கிடைக்கவே இல்லை. இப்போ அல்லாஹு ஜல்ல ஷவுன் தாலா மலக்குகளை வைத்தோ தன்னுடைய குதிரத்தின் மூலமோ யாருக்கும் தெரியாமல் அல்லாஹு ஜல்ல ஷவுன் தாலா ஆக்கிவிட்டான்.
கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இப்போ மேலே சொன்ன ஆயத்திலிருந்து என்ன தெரிகிறது? நம் உயிரினும் மேலான உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவன் உதாசீனம் செய்கிறானோ அவன் சுத்த காஃபிர், இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவன் என்பது தெரிகிறது. இப்படிப்பட்டவர்கள் இஸ்லாத்தில் இல்லை, அவர்கள் காபிர்கள் என்று சொன்னால்தான் அடுத்தவர்களுக்கு பயம் வரும். அப்படின்னு காபிர்னு சொல்லாமல் சும்மா மௌனமாகவும் இருக்கக்கூடாது. அவனை காபிர் என்று சொல்வதற்கு தயங்கவும் கூடாது. ஒருவன் அண்ணல் நபியை அவமரியாதை செய்தால் அவனுடைய நீயத்து என்ன என்பதை கேட்கவும் தேவையில்லை. ஏன்னா அல்லாஹ் தாலா அவனும் அவமரியாதையான வார்த்தையை பேசினான் என்பதும் உடனே அல்லாஹ் சொன்னால் கது கபர்த்தும் பாதையும் அணிக்கும். அவனுக்கு நீயத்தெல்லாம் தேவையில்லை. ரசூலுல்லாவை அவமரியாதை செய்து ஒரு வார்த்தையை ஒருவன் சொன்னால் அவன் ரசூலுல்லாவை அவமரியாதை செய்கின்ற நீயத்து இருந்தால் தான் அவன் காபிர், நீயத்து இல்லைன்னா காபிர் இல்லை என்று இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீயத்து இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வாயிலிருந்து அவமரியாதையான வார்த்தை வந்தால் அல்லது பேனாவிலிருந்து அவமரியாதையான வார்த்தையால் அவன் எழுதினால் அவன் காபிர் தான். இதற்கெல்லாம் நியத்து தேவையில்லை. மார்க்கத்தில் சில விஷயங்களுக்கு நியத்து தேவையில்லை. இப்போ ஒரு தான் தான் மனைவியை தலாக்கு சொல்கிறான். அவன் கேலிக்கு சொன்னாலும் சரி, கிண்டலுக்கு சொன்னாலும் சரி, கேலி கிண்டலுக்காக தலாக் சொல்கிறவன் நியத்தெல்லாம் செய்ய மாட்டான். நிஜமாக தலாக் சொல்கிறவன் தான் நியத்து செய்வான். சும்மா கேலி கிண்டலுக்கு சொல்கிறவன் நியத்து இல்லாமலே தலாக் தலாக் அப்படின்னு சொல்லுவான். அவன் உண்மையிலேயே தலாக் சொன்னாலும் சரி, நியத்து இல்லாமல் கேலி கிண்டலுக்கு தலாக் சொன்னாலும் சரி, மார்க்க சட்டப்படி தலாக் உண்டாகிவிடும். அவன் இனிமேல் கணவனும் அல்ல, அவள் இனிமேல் மனைவியும் அல்ல. இதுதான் மார்க்க சட்டம். தலாக்குக்கே இப்படி என்றால் ரசூலுல்லாவை அவமரியாதை மரியாதை செய்யும் முகத்தான் ஒருவன் பேசினால் அவன் நியத்து செய்தாலும் சரி, நியத்து இல்லாமல் அவன் அவமரியாதை செய்து எழுதினாலும் பேசினாலும் அவன் காபிர் தான். இது குர்ஆன் ஆயத்து, நான் ஒன்றும் சொல்றதில்லை. சரி, உங்களுக்கு ஒரு சந்தேகம் எழலாம். பொதுவாக முர்த்தத்து மதம் மாறியவனை இஸ்லாமிய ஆட்சியின்படி நீதிமன்ற உத்தரவுப்படி அவனை கொலை செய்ய வேண்டும். அவன் தௌபா செய்தாலும் சரிதான். ஒருத்தன் திருடுனா திருடுனா அவன் கையை வெட்டணும். இல்லை நான் தௌபா செய்துச்சேன்னு சொன்னால் இஸ்லாம் விடுமா? விடாது. அவன் தௌபா செய்தால் அல்லா இடத்துல மன்னிப்பு உண்டு. ஆனால் திருடினவனுக்கு கையை வெட்டித்தானே ஆகணும் மார்க்க சட்டப்படி. அப்போ தான் அடுத்தவன் திருட மாட்டான். அதை மாதிரி அண்ணல் நபியை அவமரியாதை செய்தவன் காபிர் தான். பிற்பாடு அவன் தௌபா செய்தாலும் சரி, அந்த தௌபாவை உண்மையான தௌபா செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஆனால் அவன் அவமரியாதை செய்ததற்கான தண்டனை அவனுக்கு மரண தண்டனை தான், அது கொடுத்தாகணும்.
சரி, உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூன்று முனாஃபிக்கின்கள் விஷயமாக இவங்க தலையெல்லாம் வெட்டுங்கள் என்று கத்தல் உத்தரவு, கொலை உத்தரவு போடவில்லையே, மரண தண்டனை கொடுக்கவில்லையே, அப்போ முர்த்தத்தானவங்களுக்கு இப்போ மாத்திரம் ஏன் மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூன்று நபர்களுக்கும் ஏன் முர்த்தத்தாக மதம் மாறிய காபிராக போன அவர்களுக்கு ஏன் மரண தண்டனை வழங்கவில்லை என்றால், இஸ்லாம் அப்போதுதான் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூன்று நபர்களுக்கும் மரண தண்டனை கொடுத்தால் சுற்றுப்புற ஊர்களிலும் பக்கத்து நாடுகளிலும் முகம்மது நபி தன்னுடைய கூட்டத்தை சார்ந்த முஸ்லிமை கொலை செய்து விட்டார், மூன்று முஸ்லிம்களை கொலை செய்து விட்டார் என்று தவறாக மக்கள் பேசி பிற மக்களுடைய காதுகளுக்கு இந்த செய்திகள் சென்று கடைசியில் யாரும் இஸ்லாத்திற்கு வராமல் போய் விடுவார்கள். அதனால் தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தண்டனை இல்லாமல் நீங்கள் காபிர்கள் என்று மாத்திரம் சொன்னார்கள். இந்த நிலைப்பாடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம் வரை இருந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சி காலத்தில் இந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டு இனிமேல் யார் குஃப்ரு ஷிர்கு செய்தாலும் சரி, ரசூலுல்லாஹுக்கு விரோதமாக அவமரியாதை செய்தாலும் சரி, முர்த்தத்தாக மதம் மாறினால் அவனை கொலைதான் செய்ய வேண்டும் என்ற சட்டத்தை ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். இதையெல்லாம் நாம் தப்சீர்களில் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்கின்ற மரியாதை உண்மையில் அல்லாஹ்வுக்கு செய்கின்ற மரியாதை. ரசூலுல்லாஹ்வுக்கு மாத்திரமல்ல, எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் எந்தெந்த பொருட்களெல்லாம் தொடர்பை பெற்றனவோ அந்த அத்தனை பொருட்களுக்கும் நாம் மரியாதை செலுத்த வேண்டும். மக்காவுக்கு செய்கின்ற மரியாதை, மதீனத்துல் முனவராவுக்கு நாம் கொடுக்கின்ற மரியாதை, ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபா பெருமக்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித குடும்பத்தார்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், சாலிஹீன்கள், இவர்களுக்கெல்லாம் நாம் செய்கின்ற மரியாதை உண்மையில் ரசூலுல்லாஹ்வுக்கு செய்கிற மரியாதை, ரசூலுல்லாஹ்வுக்கு செய்கிற மரியாதை அல்லாஹ்வுக்கு செய்கின்ற மரியாதை. எனவே கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, ரசூலுல்லாஹ்வை நாம் மரியாதை செய்வதோடு அவர்களுடைய தொடர்பை பெற்ற மக்கத்துல் முக்கர்ரமா, மதீனத்துல் முனவ்வரா, அஹ்லுல் பைத் என்ற அவர்களுடைய புனித குடும்பத்தார்கள், சஹாபா பெருமக்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், சாலிஹீன்கள் எல்லோருக்கும் நாம் மரியாதை செய்து வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவமரியாதை செய்த தீய கூட்டத்தோடு நாம் எல்லா வகையான தொடர்புகளையும் துண்டித்து கொள்ளவும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. இது போன்ற ஆயத்துக்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னமும் வரும். வாஹிர் தஅவானா அன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.